காசு இந்த சாமி கொத்துச்சு.
ஏது காசு? சாமி கொட்டுச்சா?
ஆ,
சாமி எதில் கொட்டுச்சு?
இந்த இல்லை
யாருக்கு கொடுத்துருக்கு சாமி?
எனக்கு, உனக்கும் எனக்கும்.
உனக்கா? ரெண்டு பேருக்குமா?
ஆமா.
எதில் சாமி கொட்டுச்சு காசை?
ஆ, இந்த இல்லை, இன்னொன்னு காசு இருக்கு.
அதுலையா? இன்னொன்று காசு இருக்கா?
ஆ, இன்னொன்னு காசு சாமி கொத்துச்சு.
இன்னொரு காசும் சாமி கொட்டுச்சா? இதை வச்சு என்ன பண்ணுவ? காசை வச்சு
நான் எல்லாமே வாங்கி சாப்பிடுவேன்.
எல்லாமே வாங்கி சாப்பிடுவியா?
ஆ,
உனக்கு யார் காசு கொடுத்தது?
சாமி.
சாமியா?
ஆ,
எந்த சாமி?
இந்த
ம்,
காமாட்சி மனை.
காமாட்சி அம்மனா?
ஆ
காமாட்சி அம்மனை தெரியுமா உனக்கு?
ஆ
காமாட்சி அம்மன் யார்? குலசாமியா உனக்கு?
ஆ, கொடசாமி.
ஆ, எங்கே இருக்கு அந்த சாமி?
இந்த சாமி கோயில் இருக்கு.
கோயிலில் இருக்கா?
ஆ, அது அதுக்குதான் வீடு.
ஏன் கோயிலில் இருக்கு? கோயில் தான் அதுக்கு வீடா?
ஆ,
சரி, சாமியை கும்பிடுங்க திரும்பி. சாமியை எப்படி கும்பிடுவ?
கபடி இந்த அப்படி கையை வச்சு
இங்கே காமி, கும்பிடு காமி எல்லாருக்கும்.
சாமி காப்பாத்து, சாமி காப்பாத்து.
இங்கே இங்கே திரும்பி. ம் ம்
கும்பிட்டேன்.
சரி, பை சொல்லு எல்லாருக்கும்.
பாய்.